ஓம் அகத்தீசாய நம. அருளன்னை ஆதிசக்தி ஜீவ ஏட்டிலே மகான் அகத்தீச மகரிஷி அவர்கள் அருள் ஒளியாக இறங்கி உபதேசித்து தந்த ஜீவமொழி ஆசிநூல் உபதேசம் நூல் பார்க்கப்பட்டது. 24/5/2024 அதிகாலை 4:46 மணிக்கு. 23/5/2024 அன்று நடந்த பௌர்ணமி பொதுவாக்கு நிகழ்வை பற்றி ஆசான் அகத்தீச மகரிஷி அவர்கள் ஓங்காரக்குடில் வேலூர் அருள் தடத்திற்காக உபதேசித்து தந்த ஜீவ மொழிகள். நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை, அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை, பராவித்யா ஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி 8220627413. நூலுக்கு சாட்சி அருள் மகன் பிரசன்னா அவர்கள். அகத்தியரின் அருணுகிரக ஆசிவரங்களை பெற்ற சாகுந்தன் அவர்கள். நூலினை பார்ப்போம். ஓங்கார ரூபமான எந்தன் இறைவா, ஓம் எனும் சூட்சுமத்தின் குருவே முருகா, உன்னடிமை அகத்தியனும் மனமகிழ்ந்து இன்று உயர்வான பொதுவாக்கை அருள்வேன் நலமாய். ஓங்காரத்தின் ரூபமாக விளங்குகின்ற அகத்தியன் என்னுடைய இறைவனாகவும் என்னை போன்ற பல ஞான தேகம் பெற்ற சித்தர்களுக்கு தெய்வமாகவும் இறை சூட்சும சக்தியாகவும் விளங்குகின்ற முருகப்பெருமானே, ஓம் என்ற அந்த பிரணவத்தின் சூட்சுமமாகவே விளங்குகின்ற எல்லா ஞானிகளுக்கும் குருவாக நிற்கின்ற முருகப்பெருமானே, உனது அடிமையாகிய அகத்திய மாமகரிஷியாகிய யான் மனமகிழ்ந்து இன்று 24/5/2024 அதிகாலை 4:46 மணிக்கு உயர்வான இந்த பொது வாக்கை நலத்தை உலக மக்களுக்கு வழங்குவதற்காக பொது வாக்காக இயம்புகின்றேன். சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிமார்களும் சொல்லுவது எல்லாம் உயர்வான வாக்குதான். அந்த வகையில் இன்று வழங்கப் போகின்ற இது வாக்கும் உலக மக்களுடைய மேன்மைக்காக என்பதினால், நன்மைக்காக என்பதினால் உயர்வான நலமான வாக்கு என்று இயம்புகின்றார். நலமுடன் நேற்றுமே நடந்த பொதுவாக்கு நிலமதனில் காப்பும் மீட்பும் மக்களுக்கு வேலெறிந்த ஊர்தனில் அன்னை முழுமதியில் வரமாக தந்த வாக்கு மா பெரிது. நேற்று 23/5/2024 அன்று ஒரு பொதுவாக்கு நடந்தது இந்த பூமியில். மக்களுக்கு அது காப்பாகவும் மீட்பாகவும் இருந்தது. எங்கே நடந்தது? வேலெறிந்த ஊர்தனில் கந்தபெருமான் முருகப்பெருமான் வேலெறிந்து வென்ற ஊர் வேலூர் எனும் மாவட்டத்தில் அன்னை முழுமதி அப்படின்னு சொல்கிற பௌர்ணமி தினத்தில் அன்னை ஆதிசக்தி இறங்கி வரமாக மக்களுக்கு நிறைய மகிழ்ச்சியான வாக்கு நிலைகளை உபதேசித்து மகிழ்ந்தார்கள். அது மா பெரிய நிகழ்வு. மாபெரிது கருமவினை தீர்ந்தது வந்தவர்களுக்கு, மாபெரிது விதிமாற்றம் நிகழ்ந்தது பலருக்கு. தேவர் மூவர் சித்தர் பத்தினிகள் தர்ம தேவதை யாவரும் வந்தனர் குடிலில். மாபெரிய நிகழ்வு அது. கருமவினை எல்லோருக்கும் நீங்கியது. யாரெல்லாம் உள்ள நுழைந்து உட்கார்ந்தாங்களோ அன்னை அங்கே சூட்சுமத்தோடு இறங்கிய பொழுது இந்த விழாவில் கலந்து கொண்ட மக்களின் கருமவினை நீங்கிவிட்டது. பலருக்கு விதிமாற்றம் மாறிவிட்டது. கோள் குற்றத்தின் தன்மையினால், விதியினுடைய தன்மையினால், ஒவ்வொரு மனிதர்களினுடைய மூவினை குற்றங்களினால் என்ன அமைப்பு எதிர்காலத்தில் நடக்க வேண்டும் என்ற கட்டளையாக இருந்ததோ அந்த நிலைகள் மாறி புதியதொரு விதி இறைவனால் எழுதப்பட்டது. தேவர்களும் மூவர்களும் சித்தர்களும் அவர்களுடைய தர்ம பத்தினிகளும் ஏன் தர்ம தேவதையுமே கூட அந்த வாக்கு நேரத்தில் குடிலில் வந்தார்கள். குடிலில் என் அருள் என் வழி வந்தவர்கள் குமரன் வழி வந்தவர்கள் அருளும் மாபெரும் சூட்சும சக்தியாய் இறங்கி மக்களுடன் பேசி மகிழ்ந்ததை கண்டேன். அப்படி இந்த குடில்ல அன்னை வாக்கு சொல்லி இருந்தாலும் என்னுடைய அருளும் என் வழி வந்த சித்தர்களுடைய அருளும் முருகப்பெருமான் வழி வந்தவர்களுடைய அருளும் மாபெரும் சூட்சும சக்தியாக பாலகனுள் இறங்கியது. மக்களோடு அது பேசி மகிழ்ந்ததை சாட்சியாக இருந்த அகத்தியன் யான் கண்டேன். கண்டேன் அகத்தியனும் மகிழ்ந்து மகிழ்ந்து கருணையும் ஊற்றெடுக்கும் இதுதடம் வந்தால் என்னடிமை விஜயகுமார் கலியுக குரு என்னுள் கலந்த அரங்கனும் வந்தான். நான் பார்த்தேன் அகத்தியனாகிய யான் மகிழ்ந்து மகிழ்ந்து அந்த நிகழ்ச்சிகளை கண்டேன். இது வேலூர் ஓங்காரக்குடில் அருள் தடத்திற்கு வந்தால் சித்தர்கள் எங்களுடைய கருணை ஊற்றெடுக்கும், அதை உணரலாம். என்னடிமை விஜயகுமாரின் கலியுக குரு என்னுள் கலந்த அகத்திய மாமகரிஷியாகிய என்னுள் உயிர்ப்போடு கலந்த மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகரும் சூட்சுமத்தில் இங்கு வந்தார். வந்தான் மகாசமாதி நிலையிலிருந்து உயிர்ப்புடன் வந்தார் பல ஞான சித்தர்கள் என்னுடன். நல்லோரும் வினை நீங்க விதியமைப்பு உள்ளோரும் நல்வாக்கு பெற இதுகுடி வருவர்.
அப்படி மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் மகா சமாதி நிலையிலிருந்து உயிர்ப்போடு வெளிப்பட்டு வந்தார். பல ஞான சித்தர்கள் எல்லாம் என்னோடு சேர்ந்து வந்தார்கள். நல்லோரும் வினை நீங்க விதியமைப்பு உள்ளோரும் நல்வாக்கு பெற இனிவரும் தொடர் பௌர்ணமி நிகழ்வில் கூட கட்டாயம் கலந்து கொள்வார்கள். இது அகத்தியன் என் வாக்கு. வருபவர் வினையை தீர்ப்பேன். வருமுலகில் தொடர்ந்து முழுமதி பூஜையில் விரும்புபவர் கலந்து செல்ல அனுமதி உண்டு. வருங்காலம் குருவாரம் தொடர் பூஜை உண்டு. வருவாங்க, யாரெல்லாம் வராங்களோ அவங்க வினையை அகத்தியன் யான் முன்னிருந்து தீர்த்து வைப்பேன். தொடர்ந்து முழுமதி பூஜையில் விரும்புகிறவங்க யாராக இருந்தாலும் கலந்து செல்வதற்கு அனுமதி உண்டு. போன மாதம் வந்தேன், இந்த மாதம் அனுமதி இல்லையா? அப்படி இல்லை. அனுமதி பெற்றுட்டு வரணுமா? அப்படியும் இல்லை. வரணும்னு விருப்பப்பட்டவங்க வந்தே தீருவார்கள். ஏனென்றால் அவர்கள் அனுமதி பெற்று வர வேண்டிய சூழல் இங்கு இல்லை. இது தாய் வீடு போல. அகத்தியம் என்ற அந்த சத்தியத்தை உணர்ந்தவர்கள், அகத்தியனை குருவாக எண்ணி வழிபாடு செய்பவர்கள் எவரும் இங்கு வரலாம், எப்பொழுதும் இங்கு வரலாம். இனி வரும் காலகட்டத்தில் இன்னும் சில வாய்ப்பாக, ஏன்னா பௌர்ணமிக்கு இடம் அமைப்பு தன்மையை பொறுத்து மக்களுடைய வரவு குறைவாக இருக்கும் என்பதினால் குருவாரம் தொடர் பூஜை உண்டு. முழுமதியில் எப்படி இங்கே பூஜை நடக்குதோ அது மாதிரி குருவாரமும் இங்கு பூஜை உண்டு. மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரை இது நடக்கின்ற சூழல் பிரம்மலிபியில் வழிவகை செய்திருப்பதனால, நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதனால வியாழக்கிழமை தோறும் தொடர் பூஜை இங்கு உண்டு. எவரும் வரலாம், கலந்து கொள்ளலாம். உண்டுதான் குருவாரமும் பொதுவாக்கு இனி தொட்டு உயர்வாக அன்னையுடன் யானும் பேசுவேன். தட்டாத அட்டமா சித்து ரூப சிலையை தருமவான்கள் உதவிபட ஏற்று அமர்வேன். குருவாரமெல்லாம் இனி பொதுவாக்கு வரும், இனி தொட்டு நடக்கும். உயர்வாக அன்னை ஆதிபராசக்தி வாக்குரைக்கின்ற அது காலத்தில் அகத்தீச மகரிஷி யானும் இறங்கி பேசுவேன். இந்த தடத்தில் அட்டமா சித்து உபதேச அமர்வு கோல நிலையில, அந்த ரூப நிலையில சிலையாக தர்மவான்கள் சில, சத்தியவான்கள் சில, அருளாளர்கள் சில உதவிப்பட அவர்கள் உதவியை ஏற்று அட்டமாசித்து உபதேச அமர்வு கோலத்தில் ஓங்காரக்குடில் வேலூர் அருள் தடத்தில் இங்கு நான் அமர்வேன். அமர்வேன். முழுமதி பூஜை தொடரும். தொடர்ந்து முழுமதி பூஜை, பௌர்ணமி பூஜை தொடர்ந்து நடக்கும். அமர்வேன் முழுமதி பூஜை சிறக்கும். நான் அமர்வதனால பூஜை சிறந்து நடக்கும்.
இனி தொட்டு வரும் முழுமதி காலம் இட்டமுடன் வருபவர் விதியே மாறும். யாரெல்லாம் விரும்பி தன்னுடைய சாப பாப தோஷ கர்ம வினைகள் நீங்கணும்னு வராங்களோ அவங்களுடைய விதியே மாறிவிடும். அதாவது மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்களுக்கு எப்படி இயற்கை பிரபஞ்ச சக்தி மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு சொல்கிறதை போல மருத்துவத்தில் மாபெரும் அதிசய நிகழ்வுகள் நடக்கிறதோ அதுபோல இந்த உலகத்தில் ஞானிகளாக நடமாடும் தெய்வங்களாக வாழுகின்ற ஞானிகளால் கைவிடப்பட்டவர்கள் கூட சூட்சுமமாக இயங்குகின்ற ஒளிதேகம் பெற்ற ஞானிகள் எங்களால் விதிமாற்றம் செய்யப்பட்டு வாழ்க்கையில் விதிமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்றிக்கொள்ளுகின்ற நிலை வந்து தீரும். விதியே மாறும். மாறும் வாழ்வு நிலை ஏற்றமாக உலகில் மாறும் கர்மவினை என்னால் அன்னையால். வாழ்வு நிலை மாறும். எப்படி மாறும்? கீழான நிலையிலிருந்து மேலான நிலை, ஏற்றமான நிலைக்கு செல்லும். கருமவினை தீரும், மாறும் என்னாலேயும் அன்னை ஆதிசக்தியினாலேயும். வருபவர்கள் ராஜகனி கொண்டு வந்து வகைபட எங்களிடம் அருள் பெற்று செல்லலாம். அப்படி வரவங்க ஒரு சிறு குறிப்பை காதால் கேட்டு அதை கடைபிடிக்க வேண்டும். ராஜகனி என்று சொல்லுகின்ற எலுமிச்சம்பழத்தை கட்டாயம் அவர்கள் மனம் விரும்ப வாங்கி வரணும். குறைந்தது 3 கனி. மேற்கொண்டு அவரவர்களுடைய வசதி வாய்ப்புக்கு தகுந்தாற்போல் பூஜையில் கலந்து கொள்கின்ற பிற மாந்தர்களுக்கும் சேர்த்து வாங்கி வரலாம். ராஜகனியை கொண்டுட்டு வரணும். போகும்போது அந்த கனிக்கு அருள் கிடைத்துவிடும். நாங்களும் ஆசி தருவோம். அதை நீங்கள் எடுத்து செல்லலாம். செல்லலாம். பல குறைகள் தீரும் தீரும். செப்பிட அருள்ஞான பிரசாதம் உண்போர் நோய் எதிரி கடன் தீரும். நல்விதம் ஞானதேகம் சித்திக்கும் பலமாய். பல குறைகள் தீர்ந்துவிடும் எங்களிடம் கனி பெற்று சென்றால், ராஜகனியை பெற்று சென்றால். அருள்ஞான பிரசாதம் இங்கு பூஜை நிறைவுக்கு பிறகு உண்பவர்களுடைய நோய் தீரும், எதிரிகள் தொல்லை தீரும், கடன் சுமை தீரும், நல்ல ஞானதேகம் சித்திக்கும். பலமாய் சொன்னோம் சித்தர் நாங்கள், பக்குவம் பெற்றவரே வருவர் பலன் பெற. பலமாக நாங்கள் சொன்னோம். சாதாரணமாக இதை சொன்னால் மக்களுக்கு காதில் ஏறாது. அதனால அழுத்தமாக, சத்தியமாக, பலமாக உறக்க இதை சொல்லுகிறோம். பக்குவம் பெற்றவர்களே இந்த முழுமதி பூஜையில் கலந்து கொள்ளுகின்ற சூழல் உருவாகும். குருவாரம் நடக்கின்ற பூஜையில் கலந்து கொள்ள சூழல் உருவாகும். சுவாமி மலையில் இருந்து உருவெடுத்து வருவேன். சண்முகனை தொழுவோருக்கு அட்டமா சித்து அருள்வேன் ஆசி முற்றே. அந்த ரூபம் என்ன ரூபம்? அகத்திய மாமகரிஷி ஆகிய யான் வந்துட்டேன், இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், சூட்சுமத்தில் இருக்கேன், எல்லா தன்மையிலும் இருக்கேன். ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் பௌர்ணமி பூஜையிலேயும் குருவாரத்திலேயும் கலந்து கொள்ள விரும்புகின்றவர்களுக்கு, அன்னையை தொழுபவர்களுக்கு நூல் பார்க்க வருபவர்களுக்கு சிலை வடிவ ரூபத்தில் சுவாமி மலையிலிருந்து தயாராகி நான் உருவத்தை தாங்கி எடுத்து என்னுடைய அட்டமாசித்த அமர்வு கோலத்தோடு வந்து நிற்பேன். சண்முகனை சாட்சி வைத்து அகத்திய மாமகரிஷி என்னுடைய அட்டமாசித்த அமர்வு கோலத்தை பற்றி தொழுது நிற்பவர்களுக்கு அட்டமா சித்தையும் யான் அருள்வேன் ஆசிமுற்றே என்று சொல்லி இது ஜீவ மொழி ஆசினுள் உபதேசத்தை குருமகான் கருணைமிகு தெய்வம் ஆசான் ஆறுமுகப் பெருமானின் அருள் வல்லமை இயக்க நிலை மகான் அகத்தீச மகரிஷி அவர்கள் எடுத்துரைத்து இது ஜீவ வாக்கை நிறைவு செய்து கொள்கிறார்கள். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாயனம்.